செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அப்போது விழாவில் கலந்து கொண்ட வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam பத்திரிகையாளர் சந்திப்பின் போது பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு, இந்த ஆண்டு விவசாயிகள் தர்பூசணி அதிகளவில் சாகுபடி செய்திருந்தனர். இந்த நிலையில் தர்பூசணி விற்பனையாகாததால் விவசாயிகள் அதிக நஷ்டம் ஏற்பட்டு தமிழகம் முழுவதும் பல்வேறு கட்டங்களாக ஆர்ப்பாட்டத்தில் விவசாயிகள் ஈடுபட்டனர். ஆனால் அமைச்சர் பன்னீர்செல்வம் கூறுகையில், விவசாயிகள் யாரும் தர்பூசணி நஷ்ட ஈடு குறித்து தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் செய்யவில்லை என கூறியிருப்பது அமைச்சரை சந்திக்க வந்த விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். ARASI NEWS செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட செய்தியாளர் ஆனந்த்.
சார், செங்கல்பட்டு மாவட்டத்துல இப்ப தர்பூசணியில ஒரு பாதிப்பு விவசாயிகளுக்கு. அதே மாதிரி NCCF அது நெல் எடுக்காம அவங்களுக்கு
நெல் வந்து அது வந்து இந்த NCCF பொறுத்த வரைக்கும் தனியார் அமைப்பு, அது மத்திய ஒன்றிய அரசுடைய அமைப்பு. அது அவர்களுடைய அனுமதி பெற்று அவர்கள் மூலமாக பெறுகிறார். அது வந்து அதுவும் நாங்கள் அறிந்தவுடன் முதலமைச்சர் உத்தரவு பெற்று நாங்கள் துறையினுடைய அமைச்சர் அவர்களும் அதனுடைய செயலாளர் அவர்களும் உணவுத்துறை அமைச்சர் அவர்களும் அவருடைய செயலாளரும் மற்றும் அந்த சிஎம் கூப்பிட்டு அவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் பணத்தை முழுமையாக கொடுப்பதாக அவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள். அவர் எந்தெந்த இடத்தில் அவர்கள் நெல்லை கொள்முதல் செய்தால் அதை இனிமேல் தமிழ்நாடு சிவில் சப்ளை மூலமாக நாங்கள் நெல் கொள்முதல் செய்வோம்.
தர்பூசணி விவசாயிகளுக்கு நஷ்டஈடு கேட்டிருக்காங்க போராடுறாங்க.
அது அறிந்து போராடல நீங்க கேட்குறாங்க. அதான் கேட்பது இதுவரையில் விவசாயிகள் போராட்டம் என்ற வார்த்தைக்கு இடம் கொடுக்காமல் விவசாயிகளுக்கு நண்பனாக முதல்வர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். போராட்டங்கிற வார்த்தையே இல்லாமல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆக எங்கெங்கே அறிந்து இது போன்ற மழை இப்போ இது மாதிரி திடீரென்று மழை பெய்து இப்போ மழை பெய்த காரணத்தால் திடீரென்று இதை பாதிக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றது. அதை பார்த்து செய்வோம்.
ரொம்ப நன்றி.